வணக்கம் ஐயா. இப்போ எனக்கு வந்து இந்த கர்மா இந்த விஷயங்கள்ல பெரிய அளவில் ஈடுபாடு இல்லை. இப்போ ஞானம் அடைதலுக்கும் இதுக்கும் எதுவும் சம்பந்தம் உண்டா? இதை வந்து நான் வந்து ஸ்கிப் பண்ணலன்னா நம்ம பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாமா?
இல்லை, அதாவது இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு சூழ்நிலை அமைச்சு கொடுக்குது. எல்லாருமே வந்து ஞானி ஆக்குறதுக்கு தான் கர்மாவே கொடுக்கப்பட்டிருக்கு. அதனால் அது எல்லாம் ஞானம் தான் முக்கியமானது, கர்மாவோட ஞானம் தான் முக்கியமானது.
அதனால இதில் வந்து பெரிய அளவில் தெளிவு இல்லாட்டாலும் ஒன்றும் இல்லையா?
இல்லை, பெரிய கர்மாவை பற்றி
கர்மாவை பற்றி பெரிய அளவில் தெளிவு இல்லாட்டாலும் அதை பற்றி கவலைப்பட வேண்டிய விஷயம் இல்லை.
அதை கண்டுக்கிட வேண்டியதில்லை, அவ்வளோதான்.
ஓகே.
ஐயா, இப்போ நமக்கு ஏதாவது வேணும், ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு டேபிள் வேணும், இல்லை டிவி வேணும், இல்லை எலக்ட்ரிசிட்டி வேணும்.
எது
அந்த மாதிரி நம்மளுக்கு தேவையான பொருள் எடுத்துக்கிறதுக்கு நாம் வந்து இந்த உலகத்தில் இருக்கிற மற்ற பொருளை பயன்படுத்தி தான் நம்ம எடுத்துக்கிறோம். இதனால் நம்மளுக்கு கர்மா வரும், வர்றது போகிறது. ஏன்னா இப்போது சென்னையில் கூட புயல் வந்திருக்கு, மழை வந்திருக்கு. அதெல்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்துட்டு இப்போ ஏரிக்கரெல்லாம் ஆக்கிரமிச்சிருக்கும். அதனால் வந்துட்டு அதனுடைய விளைவுகளை தான் நம்ம வந்து அதெல்லாம் பார்க்குறோம் இல்லைங்களா? ஸோ அது வந்துட்டு ஜென்ரல் கர்மாவா எல்லாத்துக்குமே ஆட் ஆகுமா, இல்லை அது எப்படி?
இல்லை, சும்மா உதாரணமாக சில காடுகளை அழிக்கிறது, அதெல்லாம் அழிக்கிறதுனால உடனே அதில் உள்ள பலன் இங்கே கிடைச்சிருது இல்லை. அதே மாதிரி ஒரு மோசமான ஒரு ப்ராடக்ட் கெமிக்கல் உருவாக்குறோம், உருவாக்குனோன்னா அதனுடைய அந்த சுற்றுப்புறத்தை அப்படியே உடனே பாதிக்குது, பழையபடியே அந்த பிரச்சனைகள்லாம் அப்படியே கிரியேட் ஆகிடுதுல்ல. அதனால் அந்த மாதிரி இதுகளெல்லாம் அந்தந்த நேரத்தில் இங்கேயே வந்துடுதுல்ல. அது நம்ம நீங்கள் வந்து யாரையுமே உங்களுடைய நோக்கம் வந்து ஏர்ன் பண்ணணுங்கிற நோக்கத்தில் ஒரு நல்ல நினச்சி பண்ணால் பரவாயில்ல. தப்புன்னு தெரிஞ்சுன்னா நீங்கள் அதை மாற்றிட்டான்னா போதும், அவ்வளோதான். தப்புன்னு தெரியாமலே நீங்கள் நல்லது தான் எல்லோரும் பண்ணுறாங்கன்னு அவங்களும் பண்ணுறோன்னு நினச்சி பண்ணீங்கன்னு சொன்னால், இப்போ உதாரணமாக ஒரு கெமிக்கல்ஸை நீங்கள் உருவாக்குறீங்க, ஒரு ஃபேக்ட்ரி வச்சு கெமிக்கலை உருவாக்குறீங்க. ஆனால் அந்த கெமிக்கல் உருவாகிறதுனால என்னன்னு சொன்னால் நிறைய அதோட ஏதோ வாயுவில் இப்போ நான் கூட ஏதோ எண்ணூரில் ஏதோ வாயுவெல்லாம் ஏதாவது நிறைய அவருக்கு பாதிக்கிறதுங்கிற மாதிரி வருது. இப்போ அவங்க உருவாக்கும் போது நான் நினைக்கும் பொழுது அது தப்பாக இவங்களுக்கெல்லாம் வாயு வச்சு தொந்தரவு பண்ணணும்னு நினச்சி உருவாக்கலையே, அவங்க ஒரு நல்ல நல்ல எண்ணத்தில் தான் பண்ணுறாங்க. அது விளைவு போய் ஆகும் பொழுது அந்த நேரத்தில் அதை மாற்றி அமைச்சிக்க வேண்டியதுதான்.
அப்போது உலகத்துக்கு அப்படின்னு சொல்லி ஒரு நல்லது பண்ணுறோம். மீன் அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, லைக் இப்போ நம்ம டிரான்ஸ்போர்ட் ட்ராவல் பண்ணுறோம், பெட்ரோல் யூஸ் பண்ணுறோம், அது வந்துட்டு என்விரான்மெண்ட்டை கெடுதி ஆக்குது. அது நம்ம தெரியாமலே ஒரு சில தடவை தெரியிறோம், ஒரு சில தடவை தெரியாமல் பண்ணுறோம். ஒரு சில இதுக்கு நம்ம தெரியாமலே போயிடுது. ஸோ அப்போ தெரிஞ்சு பண்ணுறது வந்து நம்ம அவாய்ட் பண்ணால் அது நல்லது, தெரியாமல் பண்ணுறது.
தெரியாமல் பண்ணாலும் கூட உங்களுக்கு பாவகர்மா வராது. தெரிஞ்சு பண்ணீங்க, அதாவது நீங்கள் முடிஞ்ச அளவு அவாய்ட் பண்ணீங்கன்னா புண்ணியகர்மாவாக சேரும்.
நல்லது நினச்சி ஒரு சொசைட்டியை காப்பாற்றுறதுக்கு வேண்டிய ஒரு நடவடிக்கையில் இறங்குறதுனால அது புண்ணிய கர்மாவாக சேரும்.
சரி.